தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். விசுவாச பிரமாணம்.
ஏன்டா உன் கண்ணு இப்படி சேப்பா இருக்கு?
ஒளியின் பேரண்டையில் முதலாவது இயேசு திருமுழுக்கு பெற்றவரை நினைத்து தியானிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற வருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
ஹலோ. இப்போ தான் நெட்டு ஒவ்வொன்றா கிடச்சிட்ருக்கு. ஒவ்வொரு வீடியோவும் இப்போ தான் சென்ட் ஆகுது பாருங்க. இந்த இப்போ சப்பரம் போயிட்டுருக்கு. இல்லை இல்லை இல்லைண்ணா, அப்படியெல்லாம் இல்லைண்ணா. இப்போ நான் இந்த சப்பரம் போயிட்டுருக்கு, அதனால கையில் ரெண்டு ஃபோன்லேயும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்ருக்கேன். அங்கே போய் உட்காந்தோன்னே நான் ஃப்ரீ ஆகிடுவேன்.
பெற்றவரே,
ப்ரோ இல்லை இல்லை, ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அப்படி வரலன்னு வச்சுக்கங்க, நீங்கள் ப்ரோக்ராம் இது கூட கட் பண்ணிடலாம். அதுக்கு தான் சொல்கிறேன்.
பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே.
நான் உடனே
கனியாகிய இயேசுவும் ஆசீர் நிரம்ப பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அப்படியா? அதான் நான் இப்போ அதனால தான் கொஞ்சம் சங்கடப்பட்டு நிற்கிறப்ப நெட்டு ஒர்க் ஆகாதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசி.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே.
இங்கே சுத்தமாக எல்லாம் எந்த நெட்ஒர்க்குமே செட் ஆகலை.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி நிரம்ப பெற்றவரே.
இந்த கொஞ்சம் தள்ளி விட்றாதீங்கப்பா.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி நிரம்ப பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே,
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிட்டக்க போங்க, கிட்டக்க போங்க.
ஆண்டவர்
கிளியரா வருதா இல்லையா?
வருது. அது இந்த ஃபோக்கஸாக என்னன்னு தெரில. நைட் டைம்
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
கிளியர் பண்ணி. ஆ, இப்பதான் கிளியர் வருது.
ஆமென்.
இப்போ வருதுடா. வந்தோன்னே பளிச்சுன்னு அடிக்கும் பாருங்க.
ஆமா, அந்த லைட்டோட இது
பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி
அதை கிளியர் பண்ணி.
இப்போ மேலே ஏறுவாங்க.
பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி நிரம்ப பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி நிரம்ப பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி நிரம்ப பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல
இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களை விசேஷமாய் இந்த இரக்கம் யார் யாருக்கு அதிகம் தேவையோ.
மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி, அண்ணன் காதல் என்னாச்சு? தூங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் வீணாச்சு. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட ஆம்பளைய ஏத்துக்கம்மா. சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான், கேட்டு பாரு கேட்டு பாரு சொல்லிக்கிட்டதுதான். மாமா பாரு மாமா பாரு சிரிச்சு விடுறதா, சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் பொண்ணுங்க.